மேலூர் தொகுதியில் TTV DINAKARAN போட்டி, விஜய் உடன் நடந்த பேச்சுவார்த்தை, தவெக கூட்டணிக்கு தாவும் டிடிவி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற TTV DINAKARAN கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறினார். இருந்தாலும் தொடர்ந்து பாஜக தரப்பில் டிடிவி தினகரனுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. மீண்டும் பாஜக கூட்டணிக்கு TTV DINAKARAN வருவார் என்றெல்லாம் ஆரூடம் வெளியானது. அதேபோன்று இடையில் திமுக கூட்டணிக்கு TTV DINAKARAN செல்கிறார் என்று கூட செய்திகள் வெளியானது. ஆனால் திமுக, பாஜக, தவெக என மூன்று கட்சிகளுடன் TTV DINAKARAN கூட்டணி குறித்து பேசி வந்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் இருந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக போன்ற கட்சிகள் வெளியாகி விஜய் பக்கம் சென்றால் TTV DINAKARAN, OPS, PMK, தேமுதிக போன்ற கட்சிகளை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டத்தில்தான் திமுக தரப்பில் இருந்து TTV DINAKARAN, OPS, PMK, தேமுதிக ஆகிய கட்சிகளிடம் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாமக, தேமுதிக ஆகிய இரண்டு கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் இணையவே அதிக வாய்ப்புள்ளது. மேலும் OPSஐ பொறுத்தவரை பாஜக என்ன முடிவு செய்கிறதோ, அதாவது பாஜக என்ன சொல்கிறதோ அதை கேட்டு செயல்படக்கூடியவர். அந்த வகையில் OPS முடிவு என்பது அவர் கையில் இல்லை, அது பாஜக கையில் இருக்கிறது என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் பாஜகவுடன் நெருக்கமாக TTV DINAKARAN இருந்து வந்தாலும் கூட அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு டிடிவி தினகரனுக்கு விருப்பம் இல்லை என்றே கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஜெயலலிதா வாழ்நாள் முழுவதும் எதிர்த்த திமுகவுடன் அம்மா பெயரில் கட்சி வைத்துக்கொண்டு கூட்டணி வைத்துக் கொண்டால் அது TTV DINAKARAN அரசியல் வாழ்வையே முடிவுக்கு வந்துவிடும் என்கிற அச்சம் டிடிவி தினகரனுக்கு உண்டு. அந்த வகையில் திமுகவுடன் கூட்டணி வைக்கும் முடிவை TTV DINAKARAN கைவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம் என்றால் தற்பொழுது டிடிவி தினகரனுக்கு இருக்கும் ஒரே சாய்ஸ் தமிழக வெற்றிக் கழகம்தான். அந்த வகையில் தொடர்ந்து செங்கோட்டையன் மூலமாக விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்த TTV DINAKARAN தவெகவுடன் கூட்டணி அமைக்க முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க கிட்டத்தட்ட 80% பேச்சுவார்த்தை முடிவடைந்த நிலையில் தவெகவுடன் காங்கிரஸ் செல்ல இருப்பது டிடிவிக்கு கூடுதல் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையனிடம் பொங்கல் பண்டிகை முடிந்தது, இறுதி முடிவு எடுப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கிறாராம் TTV DINAKARAN. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திடம் கூட்டணிக்கு செல்ல இருக்கும் TTV DINAKARAN தனக்கு அதிகமான தொகுதிகள் வேண்டாம், 8 முதல் 10 தொகுதிக்குள் போதும் என்றும் தான் மேலூர் தொகுதியில் போட்டியிட இருப்பதாக செங்கோட்டையனிடம் விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து TTV DINAKARAN நிச்சயம் நம்முடன் கூட்டணி அமைப்பார் என்று விஜய்க்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார் செங்கோட்டையன். இந்த நிலையில் தொடர்ந்து பாஜகவும் டிடிவி தினகரனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் TTV DINAKARAN மனமாற்றம் அடைந்து மீண்டும் பாஜகவுடன் கூட்டணிக்கு செல்வாரா, தவெகவுடன் கூட்டணி அமைப்பாரா என்கிற பரபரப்பு தமிழக அரசியல் களத்தில் நிலவி வரும் நிலையில் பொங்கல் கழித்து தன்னுடைய கூட்டணி முடிவை TTV DINAKARAN இறுதி செய்ய இருக்கிறார் என்கிறது டிடிவி தினகரனுக்கு நெருக்கமான வட்டாரங்கள்.